திருக்கழுக்குன்றம் அருகே வழக்கறிஞரை தாக்கிய நான்கு நபர்கள் மீது பிணையில் வராத அளவில் கடுமையான பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரி ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த வள்ளிபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுதன்குமார். வழக்கறிஞரான இவரும் இவரது மனைவி முத்துலட்சியும் நேற்று இரவு உத்திரமேரூர் அருகே நடந்த உறவினர் வீட்டு விழாவிற்கு சென்று மீண்டும் பைக்கில் இருவரும் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களுக்கு பின்னால் காரில் வந்தவர்கள் வழக்கறிஞரின் பைக்கை வேகமாக மோதினர். வழக்கறிஞரையும் அவரது மனைவியையும் பார்த்து கேலி கிண்டல் செய்துள்ளனர். உடனே காரில் வந்தவர்களிடம் ஏன் இப்படி வண்டியை இடித்தீர்கள், கேலி கிண்டல் செய்து கலாட்டா செய்கிறீர்கள் என்று வழக்கறிஞர் சுதன்குமார் கேட்டபோது காரில் வந்த நான்கு பேரும் சேர்ந்து வழக்கறிஞரை தாக்கியதில் வழக்கறிஞருக்கு பலத்த காயம் ஏற்பட்டு சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது குறித்த புகாரின் பேரில் திருக்கழுக்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்து வழக்கறிஞரை தாக்கிய காவாத்தூரை சேர்ந்த குமரேசன், ஆனூர் கிராமத்தை சேர்ந்தவர்களான சுகுமார், சந்தோஷ், கர்ணா ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்நிலையில் குற்றவாளிகள் மீது குறைந்தபட்ச தண்டனை வழங்கக்கூடிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கடுமையான தண்டனை வழங்கக்கூடிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தியும் காவல்துறை ஏன் இவர்களை காப்பாற்றுகின்றது என காவல்துறையை கண்டித்து ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் திருக்கழுக்குன்றத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் திருக்கழுக்குன்றம் காவல் நிலையம் அருகே இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.